இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எண்ணாகமம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் இருபத்தி மூன்று. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வைகுண்ட மணி என்ற தேவ மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆண்டவரை அறியாத ஒரு பூசாரி குடும்பத்தில் பிறக்கப்பட்டவர் தான் இந்த தேவ மனிதர். பிரியமானவர்களே, அவங்க அப்பா ஒரு பூசாரி, அது மாத்திரமல்ல ஒரு மந்திரவாதியாகவும் இருந்திருக்கிறாங்க. இந்த வைகுண்ட மணி என்ற தெய்வ மனிதர் சின்ன வயசுல இருக்கும்போது அவருக்கு திடீரென பலவீனம் ஏற்பட்டது நிமித்தம் ஒரு ஊழியக்காரர் போய் அங்க ஜெபிச்சிருக்காங்க. அநேக நாட்களாக தூங்காமல் இருந்த அவர் அன்றைக்கு ராத்திரி தூங்குனதுனால அவருக்குள்ளாக ஒரு ஃபெய்த் வர ஆரம்பித்திருக்கிறது. யாருக்குமே தெரியாம வீட்டுல அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமல சர்ச்சுக்கு போக இவர் ஆரம்பித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை அதிகமாக பற்றி கொண்டார் இந்த தேவ மனிதர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில காலப்போக்கில் அவங்க வீட்டுக்கு தெரியாமலே ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய ஊழிய அழைப்பும் அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டிருக்கிறது. இப்படி இவர் சர்ச்சுக்கு போகிறாரு, ஆண்டவரை ஆராதிக்கிறார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிந்த உடனே முழுவதுமாக அவரை அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்களாம். வீட்டுக்கே வரக்கூடாது, உனக்கு உனக்கு ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவரை டோட்டலாக அவரை அவாய்ட் பண்ண ஆரம்பித்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அவங்க அப்பா தன்னுடைய மகனாகி இந்த வைகுண்டமணி என்ற தேவ மனிதருக்கு விரோதமாகவே மந்திரவாதங்களை செய்தார்களாம். என்ன மந்திரவாதம் அப்படின்னா, இவருடைய கை கால் செயல் இழந்து போகணும், முழுவதுமாக படுக்கையில போகணும், அப்படி இல்லைன்னா உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு விதமான மந்திரவாதங்களை செய்திருக்காங்க. ஆண்டவர் ஒரு பக்கம் அவங்க அப்பா மந்திரவாதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே ராத்திரியில பரிசுத்த ஆவியானவர் இடைப்பட ஆரம்பித்தாராம். அங்க அப்பா செய்கிற மந்திரவாத கிரியைகளுக்காக தேவன் இரவெல்லாம் ஜெபிக்கும்படியாக ஒரு ஏவுதலை கொடுத்தாராம். இவரும் ஒரு பக்கம் இருந்து ஜெபித்திருக்கிறாரு. அடுத்த நாள் அவர் பைபிள் காலேஜுக்கு கடந்து போயிருக்கிறார். பைபிள் காலேஜில் போய் நார்மலாக இருக்கும்போது திடீரென ஆஃப்டர்நூன் அவருக்கு சுய நினைவு இல்லாமல் ஒரு மயக்க நிலைமைக்குள்ளாக கடந்து போயிருக்கிறாரு. எல்லாரும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி துரிதப்படுத்தும் போது திடீரென அவர் சொன்னாராம், இது எனக்கு வியாதி கிடையாது, நீங்க எனக்காக ஜெபித்தால் நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும், எனக்காக நீங்க ஜெபியுங்கள், எனக்கு விரோதமா என்னுடைய தகப்பனார் செய்கிற மந்திரவாத கிரியை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்க சொன்ன மாத்திரத்துல பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே இருந்த எல்லாருமே தேவ சமூகத்தில் அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். பிரியமானவர்களை, ஜெபிக்க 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 இவருக்கு விரோதமாக அவங்க தகப்பனார் செய்த எல்லா மந்திரவாத கிரியைகள் நிர்மூலமானது. பிரியமானவர்களை, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஜீவனோடு சுகத்தோடு இப்பொழுதும் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். எந்த தகப்பனார் ஆப்போசிட்டாக இப்படி மந்திரவாதங்களை செய்து தன்னுடைய மகன் இறந்து போனாலும் பரவாயில்லை என்று வைராக்கிய நிலைமையில் இருந்த அந்த தகப்பனார் இயேசுவை ஏற்றுக்கொண்டாராம். இயேசுவுக்குள்ளாக, கர்த்தருக்குள்ளாக அவர் நித்திரை அடைந்தாராம். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எங்க ஜெபம் இருக்கிறதோ, எங்க கர்த்தரை ஆராதிக்கிறோமோ அந்த இடத்துல இருக்கிற எல்லா கட்டுகள் உடைக்கப்படும். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதங்கள் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், பெரிய காரியங்களை செய்வார். எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்க. தேவ சமூகத்துல அமருங்க, பரிசுத்த ஆவில நிரம்பி ஜெபியுங்கள். கர்த்தருடைய பிரசன்னம் ஆளுகை செய்யும், கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அது வாய்க்காமல் போகும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதங்கள் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க. தேவ பிரசன்னத்தால் நிரப்புகிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கவலைப்படாதிருங்க, பயப்படாதிருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். போராடி ஜெபிக்கும் போது விரோதமாக எழும்புகிற எல்லா அம்புகளும் அது நிர்மூலமாக்கப்படும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.